அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு விலாகோடு சேர்த்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். ரொம்ப ஸ்பெஷலான ஒரு video இது. எல்லாருக்குமே ஒரு சேஞ்சஸ் கொடுக்கலாம். இந்த video ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கலாம். இந்த video மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இது பார்த்திங்கன்னா மண்டேலே எடுத்து நான் ஷூட் பண்ணேன். காலையிலேருந்து மத்தியானம் லஞ்ச் வரைக்குமே நான் வந்து video எடுத்திருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம பேச போகிற டாப்பிக்கு வந்து போர் அடிக்காமல் இருக்கணுன்றனால நான் காலையில் செய்கிற எல்லா வேலையுமே வீடியோவாக எடுத்து இந்த வீடியோவை வந்து மேக் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி பசங்களோட ஸ்கூலில் நார்த் இந்தியன் ஃபுட் டேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நார்த் இந்தியனோட ஃபுட்டு ரெசிபி அவங்களே வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஆலு பரோட்டா வந்து செய்யணும்னு சொல்லிட்டு அதை தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இதே வந்து அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. அதனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் டைம் இதே சாப்பிட்டுட்டு லஞ்சுக்கும் இதே வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கிச்சன் வந்து ரொம்ப காலையில் எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப பர்ஃபெக்டாலாம் இருக்காது. நான் வந்து எப்படியாவது வேலையை முடிக்கணுன்ற கவனத்தில் தான் இருப்பேன். பசங்க போனோன்னே எல்லா வேலையும் முடிச்சுக்கலான்னு. அதனால் அதுவும் சப்பாத்தி போடுறான்னு சொல்லவே வேணாம், ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போ வந்து டாப்பிக்குள்ளே போயிடலாமா? இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து முடிய போகுது இல்லையா? இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எனக்குள்ளே நிறைய சேஞ்சஸ் இருக்குது. இந்த வருஷம் நானே சில நேரங்களில் யோசிச்சிருக்கேன், நம்ம கெட்டவளா ஆகிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இப்போ நான் சொல்ல போகிற ஸ்டோரியெல்லாம் சொல்லும் போது உங்களுக்கே வந்து தெரியும் எப்படி அப்படின்ட்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணில் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது. இதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப தவறான வழியில் வந்து நான் போயிட்டு இருந்திருக்கிறேன். ஸோ உதாரணத்துக்கு சொல்லணும்னா எனக்குன்னு ஒரு ஸ்கின் கேர் பண்ணதில்லை, எனக்குன்னு ஒரு டேக் கேர் வந்து எதுவுமே ஒரு ஃபுட்லேயா இருக்கட்டும் எதுலேயுமே வந்து பண்ணதில்லை. யார்கிட்ட எது கேட்குறா இருந்தாலுமே ரொம்ப வந்து சங்கடப்பட்டுட்டு, அதுவும் எனக்குன்னு ஏதாவது கேட்குறா இருந்தால் ஒன்றுமே கேட்காம போனது உண்டு. ஹஸ்பண்ட்டை கூட எனக்கு தேவையானது எல்லாமே வாங்கி கொடுத்தாலும் கூட சில விஷயங்கள் நம்மளாக கேட்குற மாதிரி வரும் இல்லையா, அதை வந்து கேட்காம அப்படியே தவிர்த்துருக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு சொல்கிற காரணம். ஆனால் இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு கேட்குறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி கேட்குறதுனால நம்மளுக்கு நிறைய ச்சே இப்படி இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கா, அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குதா, கேட்டனால தான் நான் கிடச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பிடிக்காம இருக்கும், அதெல்லாம் வந்து வேணான்னு சொல்கிறதுமே பார்த்திங்கன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கற்றுக்கிட்டேன். எனக்கு இது வேணாம், இங்கே போக வேணாம், இந்த படம் வேணாம் அப்படின்றதெல்லாம் இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷங்கள்ல நான் சொன்னதில்லை. ஆனால் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் வந்து சொல்ல பழகி இருக்கிறேனே சொல்லலாம். இப்போ நெக்ஸ்ட் டாபிக் போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து இந்த ஆலு பரோட்டா செஞ்சேன் இல்லையா, அதை வந்து ஸ்கூலுக்குமே வந்து கொடுத்து விடணும். அதனால் வந்து பெரிய பாக்ஸில் ஃபில் பண்ணிவிட்டு பசங்களுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து பேக் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் வந்து பசங்க சாப்பிட்டுட்ருக்காங்க. அதுக்குள்ளே இந்த லஞ்சை வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு வந்து சைடிஷ் ரைத்தா அல்லது பன்னீர் பட்டர் மசாலா அந்த மாதிரி செய்கிறது தான் பிடிக்கும். ஆனால் வந்து இன்றைக்கி சிக்கன் இருந்துச்சு, அது கூட தயிர் மட்டும் வச்சு கொடுத்துட்டேன். பசங்க வந்து தயிர் தொட்டு சாப்பிட்றதா விரும்புவாங்க. சரி ஓகே, பேக் பண்ணிக்கிட்டே மற்ற என்னோடய சேஞ்சஸ்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எவ்வளோ சேஞ்சஸ் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்களால் எவ்வளோ சேஞ்சஸ் என் லைஃப்பில் வந்திருக்குன்றதை பார்க்குறேன். அது எப்படி வந்துச்சுன்றதை அடுத்தடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அன்ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைல்னால் நிறைய வெயிட்டு கூடிருச்சு. எப்பயுமே எனக்கு வ விவரம் தெரிஞ்சதுலேருந்து ஒரு டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி டூ சிக்ஸ்டி அப்புறம் சிக்ஸ்டி ஒன் இந்த மாதிரி ரேஞ்சிலேயே இருப்பேன். ஆனால் ஐம்பத்தி ஒம்பது அந்த ரேஞ்சில் மட்டும் போனதே இல்லை. இப்படியே இருந்து கொஞ்ச நாள் ரொம்ப அன்ஹெல்த்தியான விஷயங்களை ஃபாலோ பண்ணி நிறையா வந்து ஹெல்த்தியான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல, எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து கம்மியாக சாப்பிட்டாலுமே வெயிட் போடுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன சக்ஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் வந்து ஒரு அறுபத்தெட்டு கிலோ வந்து போன வருஷம் கூடினதை இந்த வருஷம் நான் ஒரு அறுபது கிலோ வந்து ஆகியிருக்கேன். இப்போ போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது காமிச்சிச்சு. அந்த ஐம்பத்தி அப்படின்னு அந்த வெயிட் மிஷினில் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான வேலை குறைக்கும் போது. ஆனால் இப்போ திருப்பி வந்து ஒரு அறுபது கேஜி வந்துருச்சு. ஓகே, இதுவே வந்து ரொம்ப ஒல்லியான மாதிரி தெரியுதுன்னு எல்லோரும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த வெயிட்டை மெயின்டைன் பண்ணால் போதும் எனக்கு. இப்போ பசங்களுக்கு லஞ்செல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே வந்து கிச்சனு அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்து பாத்திரம் விளக்கலை, கொஞ்சம் வந்து டயர்டாக இருந்துச்சு காலையிலேருந்து நின்றுட்டே இருக்கிறது. அதனால் கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு எனர்ஜி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகள் எல்லாமே பார்க்கணும். ஃபஸ்ட்டு டீயை குடிச்சு முடிச்சிடலாம். காலையில் பசங்க போகும்போது பார்த்திங்கன்னா துண்டு, அதுக்கப்புறம் பசங்க கழட்டி போட்ட ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே வந்து அவசரத்தில் அங்கங்கே வைக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சு கூட்டினாலே வீடு வந்து ஃப்ரெஷ்ஷாயிரும். அது வந்து ஒரு பத்து நிமிஷம் வேலை தான். அதுக்கப்புறம் வந்து கிச்சன் வந்து ரொம்ப டீப்பாக க்ளீன் பண்ணல, ஓரளவுக்கு அந்த சப்பாத்தி போட்ட இடத்த மட்டும் க்ளீன் பண்ணேன். ஏன்னா அந்த video எடுக்கணும் அந்த இன்ஸ்டாகிராமில் போடுறதுக்காகன்னு சொல்லிட்டு அந்த பேக் பண்ணும்போது மட்டும் அதை மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மற்றபடி ரொம்ப டீப் க்ளீன் பண்ணல. ஏன்னா மத்தியானம் வந்து பசங்களுக்கு அதை பேக் பண்ணி கொடுத்தாச்சு. ஹஸ்பண்ட் வந்து மீன் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க, அதை வந்து சமைக்கணும். அதனால் அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டீப்பாக க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மேலோட்டமாக தான் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். அந்த இடத்த மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ டீ போட்டு குடிச்சிட்டு நம்ம டாபிக் வந்து பேசலாம். இப்போ சொன்ன எல்லா விஷயங்களையும் இதில் என்ன கெட்டவங்களாக மாறிட்டோன்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு கேட்கலாம். ஆனால் நம்மளுக்குன்னு நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் எனக்கு தோணும்.
எனக்கு பொதுவாக எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு எதுவுமே பண்ணிக்கிறாம மற்றவங்களுக்கு எல்லாமே பண்ணும் போது தான் நம்ம நல்லவங்க. நம்மளுக்குன்னு ஏதாவது பண்ணிக்கிட்டா கெட்டவங்க. அந்த மாதிரி எனக்குள்ளே ஒரு ஒரு அது வந்து தப்பான தாட்டு தான். ஆனால் எனக்குள்ளே ஒன்று தாட்டு இருந்துகிட்டே இருந்துச்சு ரொம்ப நாளாக. அது இந்த வருஷம்தான் மாறி இருக்குது. ஒரு சாப்பாடே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தோசை வந்து ஒரு பிஞ்சு தோசைனா அதை நான் சாப்பிட்டுக்கிறேன், மற்றவங்களுக்கு நல்ல தோசை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு விஷயம் கெட்டு போகிற மாதிரி இருக்குது, அதை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னா பரவாயில்ல நான் சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வேலை ஏதாவது இருக்குது, ரொம்ப வந்து உடம்பு சரியில்லை இருந்தாலும் வேலை வந்து பண்ணணும் அப்படின்னா, அது நல்ல பேர் வாங்குறதுக்காகவே வந்து உடம்பு சரியில்லைனாலும் வந்து அந்த வேலையை வந்து பண்ணிடுறது. நல்ல பேர் கிடைக்குமா கிடைக்காதான்றது ரெண்டாவது பட்சம். உடம்பு ரொம்பவே வீணாக போயிடும். நல்ல பேர் வந்து சொல்ல முடியாது அந்த இடத்த பொறுத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னு பயங்கர டே இது ஆயிடுச்சு, டேமேஜ் ஆயிடுச்சு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரு இப்போ கூட பரவாயில்ல, டுவெண்ட்டி த்ரீலலாம் ரொம்ப டேமேஜாக தான் இருந்துச்சு. ஸ்கின்னுக்குன்னு வந்து ஒன்றுமே டேக் கேரே பண்ணிக்கிறது இல்லை. சோப்பை தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் ஸ்கின்னுக்கு. எனக்கு வேறு ட்ரை ஸ்கின்னா, ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணணும் அதெல்லாம் வந்து தெரியாது. தெரிஞ்சாலும் அதை வந்து எப்படி ஹஸ்பண்ட்டை தானே கேட்கணும், அதை வந்து கேட்குறதுக்கு ஒரு தயக்கம். அதனாலே பார்த்தீங்கன்னா இருக்கிற சோப்பு மட்டும் போட்டு கழுவுறது. அதுக்கப்புறம் ரொம்ப ரேராக அந்த கடல மாவு, அரிசி மாவு இதெல்லாம் போட்டுகிட்டு இருந்தது. அதிலலாம் வந்து ஒரு எஃபெக்ட் எக்ஸ்ஃபோலேஷன் ஆனால் ஆகும். நம்மளோட ட்ரெ டெல் செல்ஸை வேணால் வந்து அதை ரிமூவ் பண்ணுமே தவிர வேறு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லைன்றது இப்போ எனக்கு அந்த ஸ்கின் கேர் வீடியோலாம் பார்த்ததுக்கு பின்னாடி தெரிஞ்சிச்சு. அப்போ ரீசெண்டாக இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் ப்ராப்பராக நம்ம ஸ்கின்க்கு எது தேவை, நம்ம வயசுக்கு எது தேவை, ஆன்டி ஏஜிங் தேவையா இல்லை ஹைட்ரேஷன் தேவையா அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து அதுக்கு மாதிரி ஃபாலோ பண்ணணும். பயங்கர சேஞ்சஸாக இருக்குது. உன் ஸ்கின்னுக்கு என்ன பண்ணுற, நல்லாயிருக்கு அப்படின்னு யாராவது கேட்கும்போது அவ்வளோ வந்து உள்ளுக்குள்ளே ஜாலியாக இருக்குது. நம்ம ஸ்கின்னை ஒவ்வொரு தடவை கண்ணாடியில் பார்க்கும்போதும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி ஹாப்பி மூட்லேயே இருக்கிறனால ரொம்பவே நல்லா போகுது இந்த வருஷம். ஆனால் நம்மளுக்குன்னு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு குற்ற உணர்வாகவும் இருந்துச்சு. ஆனால் அது தப்புன்றதையும் சொல்லிக்கிறேன். நைட்டு வந்து எவ்வளோ நேரமானாலும் சரி நைட்டு ஸ்கின் கேரை முடிச்சிடுறது. அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லைன்னா இன்றைக்கி சமைக்க முடியல, இன்றைக்கி எந்த வெளியில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு சிம்பிளாக சமையலை முடிச்சுக்கிறதா இருக்கட்டும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாக சமையலை முடிக்கிறதா இருக்கட்டும். நம்மளுக்கு தேவையான ஒரு ட்ரெஸ்ஸை வந்து வாங்கிக்கிறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஏதாவது தேவையில்லாத ஃபங்க்ஷனுக்கு வந்து போகிறது தவிர்க்கிறதா இருக்கட்டும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பிடிச்ச ஃபங்க்ஷனுக்கெலாம் போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளோட சாய்ஸில் வச்சுக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் இது நிறைய பேருக்கு கிடைக்காது. ஆனால் இது வந்து கொஞ்சம் நம்ம பேச பேச அதை வந்து நோ சொல்ல சொல்ல, எது எதுக்கு எஸ் சொல்லணுமோ எஸ் சொல்ல சொல்ல எல்லாமே லைஃப்பில் சேஞ்ச் ஆகும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம நம்ம லைஃப்பில் வந்து ஒரு ஹாப்பினஸை கொண்டு வரணும்னா கண்டிப்பாக நம்மளால் மட்டும்தான் முடியும். இப்போ எனக்கு ஒரு கவலை அப்படின்னா உங்கள்கிட்ட சொல்லும் போது அந்த கவலை வந்து தெரியாது. ஒரு ஒரு இதுதான் மற்றவங்களோட நம்ம அதை கேட்டு சரியாயிரும் அப்படின்னு நம்ம வந்து அட்வைஸ் வேணால் சொல்லலாம். ஆனால் அந்த நம்ம இடத்துல இருந்து பார்க்கும்போது அதோட ஹாப்பினஸ் என்ன, அதோட சேட்னஸ் என்னன்றது அந்தந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது தான் தெரியும். அதனால் கொஞ்சம் வந்து நம்ம தான் நம்மளுக்கான முயற்சியை வந்து எடுத்துக்கணுன்ற இதை வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரொம்ப கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு வேலை, ஒரு இன்கம் வந்து பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது மாதிரி எனக்கு யூடியூப்பில் ரொம்பவே நல்லாவே போய்கிட்டு இருக்கு. இப்போ நான் வீடியோ ரெகுலராக போடுறதில்ல. ஆனால் அந்த இப்போ புதுசாக வந்து இந்த அஃப்ளிகேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து நல்லாவே வந்து ரெவன்யூ வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நான் எஃபெக்ட் போட்டேன் அப்படின்னா நல்லா வரலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலே வந்து ஒரு இன்கம் கம இன்கம்காக நான் வந்து ஒரு ஒன்று பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நான் அதை வந்து வீடியோவில் சொல்கிறேன். அதனால தான் அந்த விஷயத்த ஓ ஓடி நோக்கிட்டு போய்கிட்டு இருக்கனால இந்த வீடியோ எடுக்கிறதுல என்னால் கவனம் செலுத்த முடியல. அதை நான் விலாகில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி விலாக் எடுத்து நான் என்ன பண்ணுறேன்றதை ஒரு நாள் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பழைய சிக்கன் கொஞ்சம் இருந்துச்சு. அது கூட வந்து மீன் வாங்கிட்டு வந்தாங்க. மீன் குழம்பு வச்சுருந்தேன். இந்த மசாலா அரைச்சி போடும் போது அந்த மீன் குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கும். வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, சோம்பு இதெல்லாம் நல்லா வதக்கி அரைச்சிட்டு எப்பயும் நம்ம மீன் குழம்பு வைக்கிற மாதிரி வைக்க வேண்டியது தான். இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கும் போது கொஞ்சம் திக்காக இருக்கும் இல்லையா, அதனால் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி கறி குழம்புக்கு வந்து பச்சையாக அரைப்பேன். அதுக்கு வந்து வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி இது மூணையுமே தக்காளி இதை நாலு வந்து அரைச்சிட்டு சேர்ப்பேன் பச்சையாக. இதில் வந்து மீன் குழம்புக்கு வதக்கி அரைச்சிட்டு நான் வந்து சேர்க்குறேன். இப்போ வந்து பழைய க சிக்கன் குழம்பு இருந்துச்சு இல்லையா, அதை வந்து ல லைட்டாக வந்து நல்லா சுண்ட வச்சுட்டு அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரிச்சாச்சு. ஏதாவது ஒரு காய் பொரிக்கணும். இன்றைக்கி வெண்டைக்காய் கொஞ்சம் ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா முத்திடும், ரொம்ப நல்லா இருக்காது. அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் நல்லா இருந்தனால பொரிச்சாச்சு. அதுலேயும் நிறைய இது வேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ மீன் குழம்பு நல்லா சூப்பராக திக்காக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் எங்கள் வீட்டில் பிடிக்கும். அதனால தான் இந்த மசாலா அரைச்சி போடுறேன். இந்த மசாலா அரைச்சி போடும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த மசாலா அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே நம்ம இந்த மிளகு இந்த குழம்பு மசாலா தூள் இருக்கு இல்லையா, அதையுமே போட்டு, இல்லை மல்லித்தூள் நம்ம வீட்டில் அரைச்ச பொடி எல்லாத்தையுமே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து மீனை வந்து பொரிக்க வேண்டியதுதான். இன்றைக்கி சிக்கனும் இருக்குன்றனால மீன் வந்து ஒரு ரெண்டு மீன் மட்டும் எனக்கு ஹஸ்பண்டுக்கு மட்டும் பொரிக்க போகிறேன். மற்றது எல்லாத்தையும் நாளைக்கு வந்து வச்சுக்கலாம். இந்த மீன் குழம்பு வச்சா ஒரு பெரிய பெனிஃபிட் என்னென்னு பார்த்தோம்னா அடுத்த நாளும் நம்மளுக்கு கவலையே இல்லை. மீன் குழம்பையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் ஃப்ரை வச்சுட்டு ஏதாவது ஒரு காய் வந்து நாளைக்கு நான் பொரிச்சிருவேன்.
இதில் என்னோடய சேஞ்சஸை பற்றி சொல்லியிருக்கிறேன். ஆனால் ரொம்ப கம்மியான சேஞ்சஸை தான் சொல்லியிருக்கிறேன் வீடியோவில். நிறைய விஷயங்களை வந்து வீடியோவில் சொல்ல முடியாது இல்லையா, இது இதெல்லாம் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்களை சொல்லலை. எனக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு வீக்னஸ் பாயிண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணி பாருங்கள். அது ஃபஸ்ட் டைம் சேஞ்ச் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி லைஃப் வந்து மாறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் சேஞ்சஸ் கொண்டு வந்த மாதிரி இந்த ஒரு திங்ஸ் வாங்குறது, ஒரு ட்ரெஸ் வாங்குறதுல இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கேன். அது இனி வரப்போகிற வீடியோக்களில் நான் வந்து ஒவ்வொன்றா வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ லன்ச் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நானும் ஹஸ்பண்டும் உட்காந்து ரிலாக்ஸாக வந்து லஞ்சை வந்து முடிச்சிட்டோம். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.